அவ சிரிக்கட்டும், ஏனென்றால் எனக்கு உருட்ட தெரியாது. ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா, ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க Sri bro. Marudhu bro hi, வாங்க வணக்கம். நந்தா ப்ரோ தான் உருட்டு வருது. ஆமா கீர்த்தி சிஸ்டர், நந்தா ப்ரோ வாயை திறந்தாலே பொய் தான் வரும். ஆமாம் மலரக்கா. மருது ஹாய் அப்படிங்கிறாங்க. என்ன ஆச்சு கலை? தெரியல, கண்ணெல்லாம் எரியுது எஸ்கே ப்ரோ. என்ன பண்ணுறது, இந்த மாதம் டாலர் ஏறினா தானே அடுத்த மாதம் வரும். நாயா உழைக்க வேண்டியதாக இருக்குது, இல்லைன்னா படுத்துருவேன். அந்த அளவுக்கு தலை வலிக்குது வேறு. நான் ஒரு அப்பாவி. ஹாய் கீர்த்தி அப்படிங்கிறாங்க மருது ப்ரோ. கீர்த்தி ஓய் அப்படிங்கிறாங்க. How are you அப்படிங்கிறாங்க மருது ப்ரோ. வாங்க மருது ப்ரோ அப்படிங்கிறாங்க Sri bro. Tom and Jerry hi மலர்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம் Tom and Jerry, welcome to our channel. SK சாப்பிட்டியா, எப்படி இருக்க? ஒழுங்கா தூங்குமா, வெறும் லைவ்னா இருக்காத. ஓகே ஓகே எஸ்கே ப்ரோ, உண்மைதான். வணக்கம் ஸ்ரீ ப்ரோ. என்ன பாப்பா? சரி நீ பிற பண்ணுற, எனக்கே தலைவலி, கம்முன்னு கடை. மலர் எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க? I am Innocent அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கேன் கீர்த்தி, நீ எப்படி இருக்க? படுப்பனா. நானும் லைவ் போடுறேன், ஃப்ரீயாக இருந்தால் வா எஸ்கே அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். வாமா எங்க அப்படிங்கிறாங்க. வாமா சிஸ்டர் இருக்கிறாங்க. ஹாய் மலர் மேம். கீர்த்தி சூப்பராக இருக்கேன் எஸ்கே, சாப்பிட்டியா அப்படிங்கிறாங்க. வாமா sis good night bye bye அப்படிங்கிறாங்க மலர் மணி ப்ரோ. சாப்பிடணும்ப்பா, ஒர்க்கெல்லாம் இருக்கேன், அதான் லேட்டாகும். Okay SK bro. ஏன் எஸ்கே ப்ரோ டயத்துக்கு சாப்பிட்லாம்ல? எஸ்கே நீ இன்னும் என் சேனல் சப் பண்ணலையா அப்படிங்கிறாங்க. படுத்துக்கோ. இல்லை தெரியல கீர்த்தி, பார்க்கணுப்பா. ஸ்பேனர் கொடுங்களை. Okay SK bro. என்ன சாப்பாடு கலை? தோசை தக்காளி சட்னி மருது ப்ரோ. இங்கே ஒர்க்கில் தானே சாப்பிட முடியுமா? ஒர்க் இருந்துகிட்டே இருக்கு. Okay okay. நாளைக்குல இருந்து என் லைவ்ல கேம்ஸ் பிளேயிங் பண்ண போகிறேன் சிஸ். ஓ, புது முயற்சி, அடுத்த முயற்சி பின்றீங்க. அப்புறம் அடுத்த மாதம் 4 பஸ்ஸு வாங்கி தஞ்சாவூர் டு அமெரிக்கா விட போகிறோம்.
ஐயோ ஐயோ. கீர்த்தி போகவா அப்படிங்கிறாங்க மணி ப்ரோ. கீர்த்தி சப் பண்ணிட்டேன்ப்பா, வரேன், லைவ் போடு வரேன். எஸ்கே ப்ரோ அதை அன்சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்போ தான் கீர்த்தி சிஸ்டரோட லைவ் காட்டும். தூங்குங்க மணி அப்படிங்கிறாங்க. ஓகே எஸ்கே அப்படிங்கிறாங்க. How are you Malar ma'am அப்படிங்கிறாங்க மருது ப்ரோ. மலர் அப்படிங்கிறாங்க. சரி கலை வர்றேன், ஒர்க்கில் இருக்கேன் கலை, ஸ்பேனர் எடுத்துக்கோமா. ஓகே ஓகே எஸ்கே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மலர் சிஸ்டர் வந்துருச்சு ஐயா. அப்போ தூக்கம் வந்துருச்சு என் செல்லக்குட்டிக்கு. என் செல்லக்குட்டிக்கு தூக்கம் வந்துருச்சு. என் அம்முக்குட்டிக்கு தூக்கம் வந்துருச்சு. என் தங்கத்துக்கு தூக்கம் வந்துருச்சு. சிரிப்பை பாருங்க, சிரிப்பை பாருங்க, சிரிப்பை பாருங்க. கேகே சேனல் நேம் சொல்லு அப்படிங்கிறாங்க கீர்த்தியா. அது என்ன ஒரு மரியாதை, என்ன ஒரு அதிசயம். எங்க இந்த சந்தனம் ப்ரோவா காணோம்? அதுதான் தெரியல ஸ்ரீ ப்ரோ. ஹாய் பாமா அப்படிங்கிறாங்க மருது ப்ரோ. குட்டிமா அம்மாவுக்கு தூக்கமா வருதுடா, தூங்கவா? படுத்து தூங்கிடவா உன் கூட? சொல்லுடா மருது ப்ரோ வணக்கம் அப்படிங்கிறாங்க மலர் சிஸ்டர். நலம் மேம், I fine. Bama sis உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்புகிறேன். மணி பழக்கம் ஆயிடுச்சு. ம் கீக்கி அப்படியே அப்படியே தூங்கட்டா கொஞ்ச நேரம். நீ தூங்குறியா? என்ன பண்ணுற பாமா? ம் கீக்கி வா.